ஒரு பொருள் பன்மொழி. நண்பன் நண்பன்னா சிநேகிதன், மித்திரன், தோழன். கர்வம் கர்வம்னா செருக்கு, ஆணவம், அகங்காரம். செருக்கு, ஆணவம், அகங்காரம். சந்திரன் சந்திரனா மதி, திங்கள், நிலா. மனிதர் மனிதர்னா மானிடர் அப்படிங்கிற வார்த்தை இருக்குது. பாம்பு பாம்பு வந்து அரவம் அரவம்னு சொல்லுவாங்க. அதே போல் பூமி பூமிக்கு பார், வையகம், உலகம். பார், உலகம், வையகம். மகன் மகன்னா புத்திரன், புதல்வன். ஆதி ஆதினா தொடக்கம். தரை தரைனா நிலம். மாற்றான் மாற்றான் பகை பகைவன். அன்பு அன்புனா நேசம், பரிவு. படை படைனா சேனை, அடுக்கு சேனை அடுக்கு. வடு வடுனா குற்றம், தழும்பு. குறி குறினா அடையாளம், இலக்கு. நாளிதழ் செய்தித்தாள். திரை வரி கப்பம். திரைனா வரி, கப்பம்.